பக்கத்தில்
ஐனா அப்புறம் பேம்பஸ் கழட்டி பார்த்தா ஆகி போயிருந்தா, அப்புறம் எல்லாம் கழட்டி போட்டு அப்படி சரி வெயில் இருக்குல்ல, வெயில கொஞ்ச நேரம் காட்டணும்.
ஆ ஆ ஆ
இதை அதிகமாக தண்ணியில் கை வைக்கக்கூடாது, விளக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அதே வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்க தான் காலையில எல்லாத்தையும் கழுவிட்டீங்க, கொஞ்சம் தானே.
சிறுகீரை வாங்கிட்டு வந்துட்டேன். சிறுகீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ வாங்கி நல்லா இப்படி உதறிக்கிங்க.
ம்
இந்த தேங்காய் தண்ணினால நிறைய பேர்த்து வீட்டில் பிரளயமே நடக்குது. இப்போதான் தெரிஞ்சுது, அடாடா இப்படி தெரியும், இப்படி ஒரு மெத்தேட் இருக்குதா அப்படின்ட்டு.
ம்
பாருங்க, பருப்பு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன்.
ம் ம்
தேவரம் பருப்பு அப்படியே கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க சாம்பார். சின்ன சின்ன வேலையுமே ஏன் செய்யற, நான் செய்யறேன்னு சொல்கிறேன்.
இவ்வளோ எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நான் எத்தனை நேரம் தான் சும்மா பார்த்துட்டே இருக்கிறது?
நீ வந்து குழந்தைய பார்க்குற வேலை மட்டும்தான் உனக்கு, வேற எந்த வேலையும் செய்ய வேண்டாம்.
அவன் தூங்கி, தம்பி தான் தூங்கிட்டு இருக்கான்ல, தூங்குற நேரம்
தூங்கிட்டு இருந்தா நீ தூ தூங்கு, அவன் தூங்குற டைம் நீ தூங்கு, அப்புறம் அவன் முழிச்சானா நீ தூங்க முடியாதுல்ல.
காலை.
கமெண்ட்ல சொல்லிடுவாங்கன்னு பயமாக்குதா?
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி ஃப்ரைடே. பாருங்க சாமி பாட்டு பாருங்க. போயிட்டு முட்டை, அப்புறம் வந்து தயிர், கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்திருக்கேன். கீரை, சாம்பார் இன்னைக்கு இதான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். குட்டித்தங்கவும் காயத்ரியும் பாருங்க இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எழுந்திரிச்சு பாருங்க, ஒரு பொசியில் பருப்பு அரிசி ஊற வச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நிறைய பேர் வந்து கிச்சன் ரூமை க்ளீனாக வைன்னு சொல்கிறீங்க. இது வந்து ஸ்லாப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக ஏதாவது கறந்தால் கூட, அது கருப்பு ஸ்லாப்புங்களா, சின்னதாக ஏதாவது கறந்தால் கூட பொட்டு போட்டால் அது அழுக்காக இருக்கிற மாதிரியே தெரியுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் தெரியாது. செவுத்துல ஒட்டிக்கிற டைல்ஸ் மாதிரி கீழே இருந்தால் தெரியாது. இது ஸ்லாப்புங்கிறதுனால உங்களுக்கு வந்து எப்படி வச்சுருந்தாலுமே போசி வந்து கச கசன்னு இருக்குன்னு வைக்கிறதுக்கே வருங்க ஸ்லாப் அந்த அளவுக்கு ஒன்றும் எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அந்த நல்லா க்ளீனாக இருக்கிற கிச்சன் ரூம்னா நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும் அதில். ஐயோ வாய் குளறுது காலங்காத்தால. சரி விடுங்க, எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி எந்திரிச்சு சத்தம் கேட்குது, பார்ப்போங்க. தங்கமயில் எந்திரிச்சு வந்து தூக்கத்தோடு நிற்கிது. இப்போ நிறைய பேர்த்துக்கு கீரை செய்யறதுக்கு முடப்பட்டு, சுத்தம் பண்ணுறதுக்கு முடப்பட்டு நிறைய பேர் கீரை செய்யாமல் இருக்காங்கல்லங்க. இப்போ பாருங்கள், இந்த கீரையை நான் எப்படி சுத்தம் பண்ணி சீக்கிரம் அரியிறேன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஒரு நல்ல டப்பு இருந்தால் வலியை தண்ணி பிடிச்சிக்குங்க. எனக்கு தண்ணி பிடிக்க தேவையில்லை. பாருங்கள், தொட்டியே தண்ணி ஃபுல்லாக வலியாக இருக்குது தொட்டியில். இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். காய்கறிங்க வா, இந்த ஒரு நிமிஷம் மட்டும் பிடி. நேற்று வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது வந்து நம்ம கரிஞ்சி குட்டி கீரை வாங்கலான்னு தான் பார்த்தேன், மணத்தக்காளி கீரை வாங்கலான்னு பார்த்தேன். ரொம்ப முத்தலாந்தங்காட்டின்னு சிறுகீரை வாங்கிட்டு வந்துட்டேன். சிறுகீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ வாங்கி நல்லா இப்படி உதறிக்கிங்க, அப்படியே தண்ணிக்குள்ள விட்டு அலாசிங்க. அலாசிட்டு நடுவால் ஏதாவது தலை இருக்குன்னு பார்த்துங்க. ஏன்னா ஒரு சில இந்த புல் வேற தலையெல்லாம் இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும் இருக்காது. பாருங்க, ஸ்டாண்டில் மாட்டினா மேலே போகுது. இப்போ பாருங்க, ரெண்டு கட்டு சுத்தம் பண்ணி எடுத்துட்டாங்களா. இந்த மாதிரி ஒரு கட்டை, ஒரு முறம்.
இப்போது இந்த கீரை எடுத்து இந்த கட்டை அவுத்துடுறோம். ஒரே ஒரு கத்தி போதும். பாருங்க, கட்டி வச்ச கவர் அவுத்தாச்சா. பிடிச்சி நல்லா தண்ணியில் அலாசி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்படி வச்சு பாருங்க, குட்டித்தாங்க முனகிறான் பாருங்க. அப்படியே இந்த தண்டை பகுதி கடைசியில் அந்த வேர் பகுதியை அரிஞ்சு எடுத்துட வேண்டியது. இப்படி எப்படி எடுத்தாச்சுங்களா? இங்கே பாருங்க, இது இருக்குதுங்களா? ஒவ்வொருத்தரும் தலையை கிள்ளி போட்டிருப்பாங்க. அப்படியெல்லாம் கிள்ளி போடவே தேவையில்லை. இப்படி அரிஞ்சிட்டே இருக்க வேண்டியதாங்க பாருங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டே நிமிஷம்தான் பாருங்க. வீடியோவே இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகலை. நான் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷத்துல அரிஞ்சிருவேன். அவ்வளோதான், அரிஞ்சாச்சுங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டையில் வச்சு அரிஞ்சு போட்டாச்சு. அவ்வளோதான். இந்த இதெல்லாம் வேஸ்ட் பீஸ்.
என்ன பண்ணுறீங்க அப்பாவும் மகனுமே?
பாத்ரூம் போயிட்டு வரக்குள்ள கத்திக்கிட்டே கிடக்குறேன்.
பக்கத்தில்.
ஏன்னா அப்புறம் பேம்பஸ் கழட்டி பார்த்தா ஆகி போயிருந்தா அப்புறம் எல்லாம் கழட்டி போட்டு அப்படி சரி வெயில் இருக்குல்ல, வெயிலில் கொஞ்ச நேரம் காட்டலான்ட்டு எடுத்து வந்தேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ம்
அவனுக்கு பக்கத்தில் இல்லைன்னா தெரிஞ்சுக்குவான்.
ஆ
ஆமாம், அழுவான்.
இந்த வாயெல்லாம் வறண்டு போச்சு, பசிக்க மாட்டேங்குது.
அதான் வரேன் மாமா. மாமா நல்லா ரெடி ஆகிட்டு இருக்க மாட்டிருக்குது.
ஆ ஆமாம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், பொரியல், த இது சிறுகீரை பொரியல், தயிர்.
ம். சிறுகீரை பொரியல். ம். செம.
ம் தயிர் வந்து நீ கேட்டு அந்த நேற்று பாரு சாப்பிடல.
ம் ம்
இந்த நீ காலையில் போய் கடை மூடுறக்குள்ளே போய் சொசைட்டியில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் பரவாயில்ல.
ம்
நான் எந்திரிக்கிறதே எட்டரை மணிக்கு, அதுக்குள்ளே நீங்களே எல்லாம் ரெடி பண்ணிடுறீங்க.
ஆமாம், அப்புறம் வேறு என்ன வேலை?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா என்னை எப்படி பார்த்துக்கிறாருன்னு.
ம்
டைமுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாரு. குட்டி தங்கம் தானே, குட்டி தங்கத்தையும் போய் பார்த்துக்கிறாரு.
அப்புறம் எப்படி? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் இன்னைக்கு சிம்பிளாக உங்களுக்கு கீரை எப்படி அரியுதுன்னு பார்த்துட்டீங்க.
ம்.
சிம்பிளாக சாம்பாரும் பாருங்க, சிம்பிள் ஈஸியான வேலை சாம்பார் வைக்கிறது.
ஆமாங்க.
நான் நான் சொல்கிற மெத்தடில் வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க.
இப்போ எல்லாமே எங்கள் மாமா சீக்கிரமாக செஞ்சு பழகிட்டாரு.
ஆமாம், மட்டன் குழம்பும் சரி, சிக்கன் எல்லாமே ஈஸியாக.
ஈஸியாக எப்படின்னு. ம்.
சரி
சரிப்பா, நீங்கள் சமைக்கிற முறையை காட்டிடலாம்.
இப்போ சாம்பார் நம்ம முதல்ல வேறு மாதிரி மெத்தடில் வச்சுட்டு இருந்தேன்.
ஆமாங்க.
இப்போ தான் தெரிஞ்சுது, அடாடா இப்படி தெரியும், இப்படி ஒரு மெத்தட் இருக்குதா அப்படின்ட்டு. இங்க பாருங்க, பருப்பு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன்.
ம் ம் ஓகே.
துவரம் பருப்பு துவரம் பருப்பு கழுவி வச்சுட்டேங்களா. அதுக்குள்ளேயே என்ன பண்ணுறது, நம்ம அரிஞ்சு வச்ச காய்கறி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உங்களுக்கு எங்களுக்கு என்ன காய்கறி கிடைக்குதோ எடுத்துக்கோங்க.
ம்
காய்கறி போட்டாச்சு.
ம். அடுத்தது தக்காளி.
தக்காளி மூணு தக்காளி, குட்டி குட்டி தக்காளி
ம்
போட்டாச்சு. அப்புறம் வந்து பூண்டு
ம்
பாருங்க, பூண்டு அப்படியே போட்டுக்கலாம் குக்கரில். இது வந்து கீரைக்கு, இது வந்து இப்போ சாம்பாருக்கு அப்படியே முழுசு முழுசாக.
ம். முழுசு முழுசா.
போட்டாச்சு.
ம்.
உப்பு தேவையான அளவு போட்டாச்சு.
ம். கல் உப்பு. ம்.
சாம்பார் தூள் இது கட் பண்ணதை காணோம்.
இந்த இங்கே வச்சுருக்கீங்க.
அப்படியே சாம்பார் தூளையும் உள்ள கொட்டிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு கொட்டிக்கிங்க. எந்த அளவுக்கு காரம் வேணும். மிளகாயெல்லாம் போட தேவையில்லை, வேணா போட்டுக்கலாம், தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம்.
ம்.
நான் முதல்ல இது என்ன பண்ணுறேன்னு நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
யாராவது இப்படி கிள்ளி வச்சது கொஞ்சம் பெருசாக தான் கிள்ளி வைக்கிறது.
நேற்று அது கருவாட்டில் நிறையா கொட்டிடுவேனேன்ட்டு அப்படி கொஞ்சமாக கட் பண்ணேன்.
ம்
ம்.
போட்டாச்சு பாருங்க, எல்லாத்தையும் போட்டாச்சா. கடைசியாக ஒரு மூடி ஆயில், மஞ்சத்தூளும் போடணும்.
ம்.
மஞ்சத்தூள் உள்ளே இருக்குது, அதை மட்டும் ஆ பெருங்காயத்தூளும் போடணும்.
பெருங்காயத்தூள் வச்சுருக்கீங்க எங்கிட்டு?
பெருங்காயத்தூள் பாருங்க இவ்வளோ
ம்.
எல்லாம் போட்டாச்சா.
போட்டாச்சுங்க.
வா கட் பண்ணி உண்டு. நான் அன்றைக்கே திட்டிங்க நிறைய போட வேணான்னு கொஞ்சமாக போட்டேன்.
ம். மஞ்சள் தூள் போட்டாச்சு.
இனி வந்து இதுக்குள்ளே தண்ணி பிடிச்சிக்கலாம். இது கட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சொம்பு தண்ணி
ம்.
கரெக்டாக முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டாங்களா.
ம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் துளி,
ம். ம்.
அவ்வளோதாங்க. இதை என்ன பண்ணுறோம், நம்ம மூடி போட்டு மூடி இப்போ வந்து ஒரே ஒரு விசில் விட்டாலும் சரி, ரெண்டு விசில் விட்டாலும் சரி.
ம்.
இப்போ ஏன்னா நம்ம கத்திரிக்காய் போட்டுருக்கனால ரொம்ப குழஞ்சி போயிடுது.
ம்.
அதனால் மூடி வச்சு ஒரே ஒரு விசில் ஒரே ஒரு விசில் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பருப்பு எல்லாமே காய் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடச்சட்டியை வடச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கணும் கடைசியாக, சரிங்களா? இப்போ வந்து கடுகு போட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு போட்டாச்சுங்களா. தாளிக்கிறதுக்கு வந்து இந்த ரெண்டே பொருள் தான். இது வந்து லாஸ்ட்டாக போடுறது கொத்தமல்லி தழை. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டாச்சுங்களா. குக்கரில் வேக வச்ச பருப்பு எடுத்து அப்படியே கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் தயார். மல்லித்தூள் வந்து போட்டுக்கலாம் இப்போவே. பாருங்கள், ஒரு விசிலுக்கே முருங்காயெல்லாம் எப்படி வெந்து நிற்கிது பாருங்க. இதே பாருங்கள், ஒரு விசில் விட்டதுக்கே முருங்காய் எப்படி வெந்து வச்சு பாருங்கள். சும்மா ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் தயார் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சுக்கு இந்த சிறுகீரை பொரியல் பாருங்கள். கருவேப்பிலை, வெங்காயம், மிளகா, நாலு மிளகா. இப்போ கடுகு போட்டாச்சு, கடலப்பருப்பும் போட்டுக்குங்க. இந்த உளுந்தம்பருப்பு வேறு மூஞ்சி போச்சு. ஐயோ அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த மூணையும் எப்படி கொட்டிடலாம். கீரைக்கு வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. என்னென்னா, போட்டு வணக்கி பார்த்தீங்களா பாருங்க, போட்டோன்னு நல்லா சின்ன சின்னதாக வெங்காயம் அரிஞ்சு வைக்கவும் போட்டோன்னே கண்ணாடி மாதிரி வதங்குது பாருங்க. கீரைக்கு வந்து சிறு வெங் சின்ன வெங்காயம் தேங்காய் தான் பேஸ்ட்டே. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். நம்ம கீரையை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரையை போடும்போதே உப்பு கீரை போட்டுறாதீங்க, ஏன்னா நம்மளுக்கு அளவு தெரியாமல் எக்ஸ்ட்ரா போயிடும். எல்லாத்தையும் போடலாம் பாருங்க. இப்போ வடசட்டி நம்பின மாதிரி பெரிய நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், கொஞ்சோண்டு ஆயிரும் பாருங்க. நல்லா வணக்கிட்டு பார்க்கலாம். உப்பு போடுறதையும் காட்டிடுவோம், இல்லைன்னு உப்பு போடலைன்னு கேட்பாங்க. பாருங்கள், இவ்வளோ உப்பு தான் போடுறேன். நல்லா வணக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வணங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டோம்னா நம்ம சிறுகீரை பொரியல் தயார். இது எப்படி வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். சிம்லேயே வச்சு வேக விட்ருங்க நல்லா. அதுவே தண்ணி ஊற்றும். நம்ம ஒரு போட்டு ஒரு போட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்படியே வச்சு மூடி வைக்கணும். மூடி எங்கே அங்கே இருக்கு பாருங்க. இப்படியே வச்சு மூடி வச்சிடலாம். வடச்சட்டி நேர் ஆ நேராக வச்சாச்சு. இப்படியே வச்சு வேக கொடுக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சுண்டி போச்சுன்னு பாருங்கள். தண்ணி அதுவே எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். நான் அப்படியே வச்சு இன்னும் கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுருங்க. கலரே மாறணும் பாருங்கள். பச்சை பச்சையாக இருக்குதுங்களா? பச்சை கலரே நல்லா ப்ரௌனி ப்ரௌன் கலரில் மாறணும். மூடி வச்சுருங்க. சிம்மிலேயே இருக்கட்டும் எப்பவுமே. முனை இதை அதிகமாக தண்ணியில் கை வைக்கக்கூடாது, விளக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் அதே வேலையை பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்க காலையில எல்லாத்தையும் கழுவிட்டீங்க, கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் தானே தண்ணியிலே கை வைக்கக்கூடாதுங்கிறாங்களே.
தண்ணியில கை வைக்காம எப்படி மாமா இருக்க முடியும்?
பொழுதுனிக்கு அடிக்கடி கை வைக்காத.
ஆ, பொழுதன்னைக்கு வைக்க வேணாம் இருக்குது. இதை கழுவிட்டுனா வேலை முடிஞ்சுச்சு.
ஆஹா
இன்னும் வேற என்ன தண்ணியில கை வச்சுட்டு போறேன்.
சரி, கீரை வந்துச்சுன்னா அவ்வளோதான், சாப்பாடு ரெடி.
சரி மாமா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு கீரைக்கு இத்தச்சூடு தேங்காய் கொடுத்தா நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
ம் ம்
ஆ ஆனால் இது தொரன் இது தோண்டி வச்சு காய வச்சு பண்ணலாம். நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாங்க.
பாருங்க, உடைக்கிறேன். எப்பவுமே நல்லா உடச்சிருவோம். இன்றைக்கி எப்படி உடையுன்னு பார்ப்போம். ஒரே இதில் இதாயிடுது.
ம் ஆ அதான்.
ஐயோ பாருங்க, கொடுமை நல்லா பிக்கலைங்களா?
ம் குடுமி பேசியிருந்தீங்கன்னா இப்போவுமே நல்லா தான் நடந்திருக்குங்க.
பிச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கு. அப்பவும் சூப்பராக தான் வந்திருக்கு. ம் தச்சோடு தேங்காயில் துளியூண்டு தண்ணி
இங்கே ம்
இந்தா குடிச்சுக்கோ. இந்த தேங்காய் தண்ணினால நிறைய பேர்த்து வீட்டில் பிரளயமே நடக்குது. இந்த சளியெல்லாம் பிடிக்காது.
சரி பிடிக்காது.
கமெண்டில் சொல்லிடுவாங்கன்னு பயமாக்குதா?
ஆ, ஏன்டா தண்ணி எதுக்கு கொடுத்தீங்க அக்காவுக்கு அப்படின்னு கேட்பாங்கல்ல.
கொஞ்சோண்டு குடி, டேஸ்ட் எப்படின்னு வரு.
ம், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குதா?
ம், சரிம்மா.
குடிச்சுக்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பாரு, வித்தச்சோடு தேங்காய் துளியூண்டு தான் போட போகிறோம். ஆ, மிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது.
ஆமாம், வைப்போம்.
நைட்டு மாவு வாங்கி தர தோசைக்கு சட்னி அரை ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ஆ, சரிம்மா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பூ துருவியாச்சு. இங்கே பாருங்கள், கீரை பொரியுதுங்களா? ப்ரௌன் கலராக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் தேங்காய் பூ போட்டு ஒரு கிளறி கிளறிக்கலாம். ஒரே கையில் பிடிச்சிட்டு கிளறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, கீரை பொரியல் தயார். இங்கே பாருங்க, முட்டை மூணு வெந்துட்டு இருக்குது. முட்டை கொடுத்தா நிறைய பால் சுரக்குன்னு சொன்னாங்க. அதனால் முட்டை டெய்லி இனிமேல் கொடுக்க போகணும்னு. சாப்பாடு அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை தயாருங்களா? சாப்பாடு வச்சாச்சு. ஆமாம், சாம்பாரும் எல்லாம் சூடாக்குனால ஐயோ பாருங்க, சாம்பார் வச்சாச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் சூப்பராக இருக்கும். ஓகே, நேரம் சமைச்சிட்டு வரதுக்குள்ளே பாருங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறா பாருங்க. சொன்னால் ஏதாவது கேட்குறியாடி கொஞ்சமாக?
ஏ, எல்லா வேலையும் நீங்கள் தானே மாமா செய்கிறீங்க.
அது
சின்ன சின்ன வேலை தான் நான் செய்கிறேன்.
இப்படியே சொல்லிகிட்டே கடா. என்ன சின்ன சின்ன வேலையுமே ஏன் செய்கிற?
உள்ள
நான் செய்கிறேன்னு தானே சொல்கிறேன்.
எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நான் எத்தனை நேரம் தான் சும்மா பார்த்துட்டே இருக்கிறது?
நீ வந்து குழந்தைய பார்க்குற வேலை மட்டும்தான் உனக்கு, வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம்.
அவன் தூங்கு, தம்பி தான் தூங்கிட்டு இருக்கான்ல, தூங்குற நேரம்.
தூங்கிட்டு இருந்தால் நீ தூ தூங்கு, அவன் தூங்குற டைம் நீ தூங்கு. அப்புறம் அவன் முழிச்சானா நீ தூங்க முடியாதுல்ல.
காலை காலையில் எட்டரை மணிக்கு தானே தூங்கி எந்திரிச்சோம் ரெண்டு பேரும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சு இதோட முடிச்சுக்கலாம்.
ம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.